தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு மனிதன் வாழ்ந்தால் புகழோடு வாழ வேண்டும், இல்லை என்றால் இந்த பூமியில் பிறக்காமல் இருப்பதே மேல் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அந்த புகழ் உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் சொந்த முயற்சியிலும் சொந்த திறமையிலும் உயரத்துக்கு வந்த புகழாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையிலும் நேர்மையிலும் உழைப்பிலும் திறமையிலும் சினிமாவில் உச்சம் தொட்ட புகழுக்கு சொந்தக்காரர் தமிழ் சினிமாவின் Thala. தனக்கென தனி பாணியில் சினிமாவில் வளர்ந்து நிற்கும் விருட்ச மரம். அடக்கம், பணிவு, மனிதநேயம், தனி மனித ஒழுக்கம் என உயர்ந்து நிற்கும் உத்தமர். தன் சொந்த முயற்சியாலும் உழைப்பாலும் திறமையாலும் இந்திய சினிமாவில் முக்கிய வரலாற்று நாயகன். காதல் கோட்டை கட்டிய காதல் மன்னன், வசியப்படுத்தும் வாலி, அமர்க்களப்படுத்தும் அழகன், சினிமாவின் சிட்டிசன், ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்த பில்லா, வளர்த்துவிட்ட சினிமாவின் விசுவாசம், பேச்சில் துணிவு, பழக்க வழக்கத்தில் பணிவு என பல முகங்களுக்கு சொந்தக்காரர். அனைவராலும் அல்டிமேட் ஸ்டார் என கொண்டாடப்படும் Thala அஜித் இந்திய சினிமாவின் என்றும் அசைக்க முடியாத இரும்பு மனிதன். இவர் 1971ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினத்து அன்று ஹைதராபாத் நகரில் ஒரு தமிழ் தந்தைக்கும் ஒரு இந்தி தாய்க்கும் பிறந்தார். அவர் தந்தையார் பெயர் சுப்பிரமணியன், தாயார் பெயர் மோகினியம்மாள். தமிழ் திரைப்படங்களை நடிப்பதன் மூலமே தமிழை கற்றுக்கொண்டார். 1986ஆம் ஆண்டு உயர்நிலை கல்வியை நிறைவு செய்யாமலே கல்வியை இடைநிறுத்தினார். தொடக்க காலங்களில் விளம்பர படங்களில் நடித்துள்ளார். தமிழ் திரையுலகில் அறிமுகமாகும் முன்னர் 1992ஆம் ஆண்டு பிரேம புத்தகம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் அறிமுகமானார். இந்த படத்தில் இவருக்கு சிறந்த புதுமுகத்திற்கான விருது கிடைத்தது. அதன் பின்னர் அமராவதி என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. முதல் படம் வெற்றி பெறவில்லை. அடுத்த ஆண்டில் பாசமலர்கள், பவித்ரா, ராஜாவின் மார்வையிலே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் பவித்ரா திரைப்படம் இவருக்கு குறிப்பிடத்தக்க திரைப்படமாக அமைந்தது. அஜித்குமாரின் முதல் வெற்றி திரைப்படம் 1995ஆம் ஆண்டு வெளியான ஆசை திரைப்படமாகும். இடையில் மோட்டார் பந்தயம் ஒன்றில் போட்டியிட்டு படுகாயமடைந்தார். இதனால் நடிப்பில் தடை ஏற்பட்டது. அதன் பின்னர் சரண் இயக்கத்தில் 1998ஆம் ஆண்டில் வெளியான காதல் மன்னன் இந்த படத்தின் மூலம் மீண்டும் நடிக்கத் தொடங்கினார். இது அவருக்கு நல்ல ஹீரோ என்ற பெயரை உருவாக்கியது.
அதன் பிறகு இவர் நடித்த காதல் கோட்டை மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்துக்கு சிறந்த படமென தேசிய விருதும் வழங்கப்பட்டது. காதல் கோட்டை, காதல் மன்னன், வாலி, அமர்க்களம், தீனா, பூவெல்லாம் உன்வாசம், வில்லன், அட்டகாசம், வரலாறு, கிரீடம், பில்லா, அசல், மங்காத்தா, பில்லா 2 என்று தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றிகளை தந்தார். இவரது ரசிகர்கள் இவரை அல்டிமேட் ஸ்டார் என்றும் ஏகே என்றும் அழைக்கிறார்கள். அஜித்குமார் கார் பந்தயங்களிலும் பங்கு பெற்றுள்ளார். ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிடும் இந்தியாவின் புகழ்பெற்ற மனிதர்கள் 2012ஆம் ஆண்டு பட்டியலில் அஜித்குமார் 61வது இடத்தினை பெற்றார். 2014வது ஆண்டிற்கான இந்த பட்டியலில் 10 இடங்கள் முன்னேறி 51வது இடத்தை பிடித்தார். மேலும் 2013வது ஆண்டில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட தென்னிந்திய திரைப்பட நடிகரும் அஜித் ஆவார். 2003 முதல் 2005ஆம் ஆண்டு வரை அஜித் மோட்டார் பந்தயங்களில் அதிக முனைப்புடன் ஈடுபட்டது அதிக திரைப்படங்களை நடிப்பதற்கு தடையாக அமைந்தது. இதனால் சில திரைப்படங்களில் மட்டுமே நடித்தார். 2003ஆம் ஆண்டு நீண்ட தாமதத்துக்கு பின்னர் வெளியான என்னை தாலாட்ட வருவாளா திரைப்படமும் காவல்துறை அதிகாரியாக நடித்த ஆஞ்சநேயா திரைப்படமும் தோல்வியடைந்தது. மேலும் அந்த காலகட்டத்தில் சாமி, காக்க காக்க, கஜினி ஆகிய திரைப்படங்களில் நடிக்க கிடைத்த வாய்ப்பை பல்வேறு காரணங்களுக்காக தவிர்த்தார். நடிகை சினேகாவுடன் இணைந்து நடித்த ஜனா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. இந்த காலகட்டத்தில் இவர் நடிப்பில் வெளியாகி வெற்றியடைந்த ஒரே ஒரு திரைப்படம் சரண் இயக்கத்தில் வெளியான அட்டகாசம் என்ற திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தில் அஜித் இரட்டை கதாபாத்திரங்களில் நடிப்பும் தல தீபாவளி பாடலும் அஜித்தின் அதிரடி நாயகன் என்னும் தகுதியை உயர்த்தியது. தொடர்ந்து 2005ஆம் ஆண்டில் லிங்குசாமி இயக்கத்தில் வெளியான ஜி திரைப்படம் வணிக ரீதியாக தோல்வியை பெற்றாலும் இப்படத்துக்கு கிடைத்த நேர்மையான விமர்சனங்களும் இப்படம் பெற்ற ஒரு வலுவான தொடக்கமும் அஜித் மீண்டும் தனது திரை வாழ்க்கையை உறுதியாக்க தொடங்க உதவியது. ஆகஸ்ட் 2003 முதல் 2005 வரையில் வெளியான 5 படங்களில் அட்டகாசம் திரைப்படம் மட்டுமே வணிக ரீதியாக வெற்றியை பெற்றது. ஆனால் இத்தனை படங்கள் தோல்வியடைந்தாலும் அவர் அசரவில்லை. அவர்கள் ரசிகர்கள் ஆதரவுடன் தொடர்ந்து பல படங்கள் நடித்து கொண்டு இருந்தார். 2009வது ஆண்டில் படப்பிடிப்பு தொடங்கப்பட்ட அசல் திரைப்படம் 2010ஆம் ஆண்டு பிப்ரவரியில் வெளியானது. அஜித் இரட்டை வேடங்களை நடித்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியான இந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றியை பெறாமல் போனது. இரண்டாவது முறையாக மோட்டார் பந்தயங்களில் கலந்து கொண்ட பின்னர் வெங்கட் பிரபுவின் மங்காத்தா திரைப்படத்தில் நடித்தார். இது மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அஜித்துக்கு இன்னொரு கிரீடத்தை தலையில் வைத்தது மங்காத்தா திரைப்படம்.
அதன் பிறகு வெளிவந்த சிறுத்தை சிவா இயக்கத்தில் வீரம் என்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அது அஜித் அவர்களுக்கு இன்னொரு இலக்கை நோக்கி போக உந்து சக்தியாக அமைந்தது. மீண்டும் 2017வது ஆண்டில் சிவா இயக்கத்தில் வெளியான விவேகம் திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றதால் அடுத்ததாக சிவா இயக்கும் திரைப்படத்தில் நடிக்க மாட்டார் என எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் சிவா இயக்கத்தில் விசுவாசம் என புதிய திரைப்படத்திற்கான அதிகாரப்பூர்வ வெளியானது. இது அஜித்குமார் சிவா கூட்டணியில் நான்காவது திரைப்படமாக அமைந்தது. விசுவாசம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அஜித் அவர்களுக்கு இந்தியாவின் முக்கியமான ஸ்டார் அந்தஸ்தை விசுவாசம் படம் தூக்கி சென்றது. குடும்பம் முதல் குழந்தைகள் வரை பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு படமாக விசுவாசம் படம் அமைந்தது. அதன் பிறகு மிகவும் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட வலிமை படம் தோல்வி அடைந்தது. ஹெச் வினோத் இயக்கிய அந்த படம் தோல்வி அடைந்திருந்தாலும் மீண்டும் அதே இயக்குனருக்கு துணிவு என்ற படத்தை வாய்ப்பாக கொடுத்திருக்கிறார். இவ்வாறு சினிமாவில் பல வெற்றிகள் தோல்விகள் வந்து இருந்தாலும் பல போராட்டங்களை கடந்து முக்கியமான நடிகராக இன்று கோலோச்சி கொண்டிருக்கிறார் அஜித்குமார் அவர்கள். சினிமாவில் எப்போதும் மௌனம் காக்கக்கூடிய அஜித் அவர்கள் ஒரு அரசியல் மேடையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். அது பொதுமக்கள் மத்தியில் அஜித் மீது பெரிய மரியாதையை ஏற்படுத்தி தந்தது. 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் நாள் தமிழ் திரைப்படத் துறையினர் நிகழ்த்திய அப்போதைய தமிழ்நாடு முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கான பாராட்டு விழாவில் நடிகர் அஜித்குமார் பேசும்போது, திரையுலகினரை அரசியல் காரணங்களுக்காக திரைப்பட விழாக்களில் பங்கெடுக்குமாறு சிலர் மிரட்டுவதாக பகிரங்கமாக புகார் கூறினார். இதனால் அஜித்துக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பும் கிளம்பியது. ஆனால் மேடையில் கூடியிருந்த மக்கள் அனைவரும் வரவேற்பு தெரிவித்தனர். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் எழுந்து நின்று கைதட்டி உற்சாகப்படுத்தினார். இந்த பேச்சு உலகம் முழுவதும் அஜித் அவர்கள் மீது பெரும் மதிப்பை மக்களுக்கு உருவாக்கியது. அவருடைய துணிவை பாராட்டினார்கள். ஒரு முதலமைச்சரை உட்கார வைத்துக் கொண்டு இவ்வளவு வெளிப்படையாக பேசினது அவர் மீது இருந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பாராட்டக்கூடியதாக அமைந்தது. பல நல்ல காரியங்களுக்கு உதவிகள் செய்துள்ள அஜித்குமார் அவர்கள் 2014ஆம் ஆண்டு தனது வீட்டில் வேலை செய்பவர்கள் 12 பேருக்கும் வீடுகள் கட்டி கொடுத்து உதவிகள் செய்துள்ளார். பாதுகாப்பான பயணத்தை வலியுறுத்தி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி சென்னை முதல் பெங்களூரு வரையான இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றார்.
ஆரம்பம் திரைப்படத்தில் நடித்தபோது ஏற்பட்ட விபத்தின் காரணமாக முழங்கால் மற்றும் தோள்பட்டையில் அடிபட்டது. இதனால் 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் முழங்கால் மற்றும் தோள்பட்டையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். இவருக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. அஜித்குமார் தாம் நடித்த முதல் தெலுங்கு படத்திற்காக, அதாவது பிரேம புத்தகம் என்ற படத்துக்கு பத்மினி ஆர்ட் அகாடமியின் சிறந்த புதுமுக நடிகருக்கான விருது பெற்றுள்ளார். 1999ஆம் ஆண்டு அஜித்குமார் வாலி படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் Cinema எக்ஸ்பிரஸ் விருது மற்றும் தினகரன் திரைப்பட விருதையும் பெற்றுள்ளார். 2000ஆம் ஆண்டு முகவரி படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான Cinema எக்ஸ்பிரஸ் விருதை பெற்றுள்ளார். 2001ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான மாநில அரசின் விருதை பூவெல்லாம் உன்வாசம் படத்திற்காக வென்றுள்ளார். 2002ஆம் ஆண்டு வில்லன் படத்திற்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருது மற்றும் தினகரன் திரைப்பட விருதை பெற்றுள்ளார். சிறந்த தென்னிந்திய நடிகருக்கான பிலிம்பேர் விருதை இருமுறை பெற்றுள்ளார். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டு மங்காத்தா திரைப்படத்தில் நடித்ததற்காக Vijay விருதுகளில் சிறந்த எதிர்நாயகன் மற்றும் விருப்பமான நாயகன் என 2 விருதுகளை Vijay விருதுகளில் பெற்றுள்ளார். தமிழ்நாடு அரசு சிறந்த நடிகருக்கான சிறப்பு திரைப்பட விருதை பூவெல்லாம் உன்வாசம் படத்திற்காக 2001ஆம் ஆண்டு வழங்கியது. தமிழக அரசு எம்ஜிஆர் திரைப்பட விருது வரலாறு திரைப்படத்திற்காக 2006ஆம் ஆண்டு வழங்கியது. சிறந்த நடிகருக்கான தமிழ் நடிகருக்கான பிலிம்ஃபேர் விருது, சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்ஃபேர் விருது, சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்ஃபேர் விருது வரலாறு, வில்லன், வாலி ஆகிய 3 படங்களுக்கும் சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருது வாங்கியுள்ளார். சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருதில் பில்லா 2007ஆம் ஆண்டு வெளிவந்த படத்துக்கு வாங்கியுள்ளார். 2011ஆம் ஆண்டு சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருதும் வாங்கியுள்ளார். Vijay விருதுகள் 3 முறை வாங்கியுள்ளார். வரலாறு படத்துக்காக 2006ஆம் ஆண்டு, மங்காத்தா படத்திற்காக 2011ஆம் ஆண்டு, மங்காத்தா படத்திற்காக 2011, அதாவது விருப்பமான நாயகன், சிறந்த எதிர்நாயகன் 2 கதாபாத்திரத்துக்கும் வாங்கியுள்ளார். Cinema எக்ஸ்பிரஸ் விருது வாலி படத்திற்காகவும் சிட்டிசன் படத்திற்காகவும் வாங்கியுள்ளார். சிறந்த தமிழ் நடிகருக்கான விருது சென்னை டைம்ஸ் விருதை மங்காத்தா படத்திற்காகவும் வாங்கியுள்ளார். இதுவரை தொடர்ந்து 60 படங்களில் அஜித் அவர்கள் நடித்துள்ளார்.
உண்மை, நேர்மை, உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை எல்லாத்துக்கும் தகுதியானவர் அஜித்குமார் அவர்கள். நல்ல நடிகராகவும் நல்ல மனிதராகவும் இன்றும் மக்களால் மதிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் அஜித்குமார் அவர்கள். தமிழ்நாட்டில் அதிக ரசிகர்கள் பட்டாளம் வைக்கக்கூடிய நடிகரும் அஜித் அவர்கள்தான். கிரிக்கெட்டில் தலை என்றால் தோனி, சினிமாவில் தலை என்றால் அஜித். அந்த அளவுக்கு சினிமாவில் ஒரு தனி ஆளுமையாக திகழ்பவர் அஜித் அவர்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.